வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் சாப்பிட்றதுக்கு உட்காராங்க. இருங்க நான் அம்மாவை கூட்டிகிட்டு வரேன்ட்டு கோபி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு. வாமா சாப்பாடலான்ட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அவங்களும் வந்து உட்காராங்க. என்ன சாப்பாடுன்ட்டு கேட்ட உடனேங்க அவல் உப்புமான்றாங்க. அதை பார்த்ததும் இதெல்லாம்மா சாப்பிடுவாங்கன்றாங்க. நாங்கள் சாப்பிடுவோன்னுட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்றாங்க. என்ன இது வேகவே காணுன்றாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு வெந்து தான் இருக்குது, அப்படி தான் இருக்குன்றாங்க. நல்லா தான் இருக்குதுன்ட்டு கோபி ஒரு பக்கம் சொல்கிறாரு. அதில் மிளகா பார்க்குறாங்க. அது குண்டு மிளகால போட்டிருக்கீங்க, அது நீட்டு மிளகா போடணுன்றாங்க. அப்போ உங்களுக்கு சமையல்லாம் கூட தெரியுமா, நீங்கள் சமையல் கட்டுக்கெலாம் போக மாட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்ட்டு இதெல்லாம் ராதிகா வந்துட்டு உங்ககிட்ட சொன்னாலா, இது மட்டும் சொன்னாலா, இன்னும் என்னென்ன சொன்னான்னுட்டு அவங்க இங்கே மாறி மாறி சண்டை போட்டதை பார்த்ததும் ராதிகா அவங்க அம்மா தனியாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏம்மா அவங்க அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் அவங்க கூட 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 பேசி சண்டை பெருசு பண்ணுறீங்கன்ட்டு. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, வந்துட்டு அவங்க என்ன அதிகாரம் பண்ணுறாங்க சமையல் கட்டில், நீ அந்த நேரத்தில் இல்லையன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சரிம்மா அவங்க அந்த மாதிரிலாம் பேசாத மாதிரி நான் கோபிக்கிட்ட பேசுகிறேன்ட்டு இவங்க வராங்க. இதே நேரத்தில் கோபிக்கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட நான் தண்ணி கேட்டேன் ஒரு சுடு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னா நான் சொல்கிறத நீ நம்பலையான்னு கேட்கும்போது இல்லைம்மா வேணான்ட்டு, வேணா நான் அவங்களோட மாமியார் கூப்பிட்டு சொல்லட்டுமான்னொன்னே வா நம்ம எதுவும் பிரச்சனை பெருசுப்படுத்துறது வேணாமான்ட்டு அவர் சொல்கிறாரு. கோபியோட அம்மா சாப்பிட்டுட்டு ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் கேட்குறாரு, மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்களா, கால் வலிக்குது, நீங்கள் இப்போ எப்படி இருக்குது, வேணா மாத்திரை வேணா நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னொரு பக்கமாக ராதிகாவோட அம்மாவும் அவங்க பொண்ணு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பாரு எப்படி குழந்தைகிட்ட வேண்டாம் மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காருன்ட்டு அவங்க என்னென்னா பேசிட்டு போகிற நீ சும்மா இருமா நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி இப்போ நாம் எப்படி எங்கே படுக்கிறது, இப்போ இருக்கிறதே ரெண்டு ரூமு, இதில் அவங்கள வேறு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க, இப்போ எப்படி எங்கே படுக்கிறதுன்னு சொன்னோன்னே ராதிகா கோபிக்கிட்ட வராங்க. நான் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் வாணிட்டு அவர் எழுந்துறதுக்கு போகிறாரு. இங்கேயே உட்காரா, என்ன பேசுறதுனாலும் இங்கேயே பேசுன்ட்டு நான் அவர் கூட தனியாக பேசுகிறேன்ட்டு என்ன பேசுனாலும் பரவாயில்ல இங்கேயே சொல்லுன்ட்டு கோபியோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறதே ரெண்டு ரூமு தான், எங்கள் அம்மாவும் மயுவும் ஒரு ரூமில் இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரூமில் இருக்கோம், நீங்கள் எங்கே தங்குறதுன்றதுக்காக பேசுறதுக்காக தான் சொல்கிறேன்னுட்டு. அந்த நேரத்தில் கோபியோட மாமியாரும் மயுவும் வந்து நிற்கிறாங்க. இருக்கிறது ரெண்டு ரூம்னாக்கா நான் என் ரூமில் போய் தங்குறேன், நீங்கள் எங்கே வேணாலும் இருந்துக்கன்ட்டு அவங்க போயிடுறாங்க. அதை பார்த்ததை பார்த்தி அவங்க அம்மா எவ்வளோ சுயநலமாக இருக்காங்கன்ட்டு ராதிகா கோபியை தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரி பிரச்சனை வருது வேணாம் தான் சொன்னேன், நீங்கள் தான் கேட்கலான்னுட்டு. சரி அதுக்கு ஒரு நான் ஏற்பாடு பண்ணுறேன் வாமான்ட்டு அவர் வெளியில் கூட்டிகிட்டு வராரு. அத்தை நான் வேணா இங்கே இருந்துக்கிறேன், நீங்கள் மூணு பேர் போயிட்டு ரூமில் தூங்குன்ட்டு கோபி சொல்கிறாரு. வேணாம் மாப்பிள்ள, உங்கள் அம்மா தான் புரிஞ்சிக்காம நடந்துக்கிறாங்களா, நான் அப்படி கிடையாது, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்ட்டு அவங்க பாய் தலைகாணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதனால் ராதிகாவுக்கு கோவம் வருது. அவங்க திரும்ப அவங்க கோபியை தனியாக கூட்டிகிட்டு வராங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் டைம், இதுக்கு மேலே உங்கள் அம்மா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து கோபி ஷாக் ஆகுறாரு. இதே நேரத்தில் பாக்கியா வீட்டில் தாத்தா பசங்களை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியா கேட்குறாங்க, அத்தை இல்லை அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா மாமான்ட்டு. இல்லைம்மா அவள் இல்லைனாலும் கஷ்டமாக தான் இருக்குது, கை உடஞ்சி போன மாதிரி எப்பயுமே கூட இருந்துட்டாளா, அதனால சரி கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவள் அவளோட பையன் தான் முக்கியம் நினச்ச போயிருக்கா, அவனை பற்றி தெரிஞ்சுக்கூட அவள் சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கா. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் அவள் அனுபவிச்சுட்டு வந்தால் தான் அவளுக்கு புத்தி வரும்ன்ட்டு. சரி தாத்தா உங்களுக்கு ஏதாவது ஒன்று நான் ஃபோன் பண்ணுங்கன்ட்டு இவங்களாம் கிளம்பிடுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.